என்னமோ தெரியல, என்ன மாயமோ புரியல, மப்பானாலே இசைஞானி பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு மங்கா தல தல சொல்ற மாதிரி Vairamuthu அப்படிங்கிற பேரை பார்த்துட்டு ஏதாவது வாசிச்சாலே அவரோட டோன்ல அதே ஸ்லாங்ல வாசிக்கிற மாதிரி தான் எப்பவுமே எனக்கு ஒரு அனுபவம் இருந்திருக்கு. ஆனா இப்போ நான் வாசிச்சுட்டு இருக்க ஒரு புத்தகம் அந்த ஊரு ஸ்லாங், அதுவும் பக்காவான திருநெல்வேலி ஸ்லாங்ல ஒரு பாட்டி பாக்கு உடைச்சுக்கிட்டே கதை சொன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு கொடுக்குது. ஆனா அதையும் தாண்டி ரொம்ப வலிக்குது மனசு. அந்த புக்ல எழுதிருக்கிறது இத்தனைக்கும் பெரிய பெரிய வார்த்தைகள், பெரிய பெரிய உதாரணங்கள்லாம் யூஸ் பண்ணல. ஒரு ஊர் நாட்டுல ஒரு பாட்டி அஹ், நடந்த ஒரு விஷயத்த சொல்றப்போ இவ்வளவு பெரிய விஷயத்த இப்படி சொல்றாங்களேன்ற மாதிரி ஒரு மனசு வலிக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு வலி அவ்வளவு அருமையா எழுதியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஸ்லாங் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கம்ப்ளீட் ஃபுல் ஸ்ட்ரெச்சா வட்டார மொழியில வட்டார வழக்கை யூஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு புக் படிக்கிறது இதுதான் முதல் புத்தகம் எனக்கு. ஆஹ் எனக்கு வந்து அந்த இடத்த வந்து ரொம்ப எளிமையா தான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. ஆனா அந்த இடத்த அவ்வளவு அழகா எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா, அவ்வளவு கிளியரா அந்த இடத்த காட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த இடத்துல ஒரு கிராமம்னா எப்படி இருக்கும் நம்ம நிறைய படத்துல பார்த்திருப்போம். எனக்கு நிறைய இடத்துல இந்த புத்தகம் வாசிக்கிறப்போ கிழக்கு சீமையிலேவும் ஜீன்ஸ் படத்துல வந்து ராதிகா மேம் பேசுற அந்த ஸ்லாங்கும் தான் வந்து வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஊரை இன்ட்ரடியூஸ் பண்ற சீனை வாசிச்சு காட்டலாம்னு இருக்கேன். கொஞ்சம் லென்த்தா போகும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. டைம் இருந்தா பாருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. சொக்கதேவன்பட்டி சொக்கதேவன்பட்டின்னு அந்த ஊருக்கு பேரு. அந்த ஊரு இருந்தாலும் இல்லாம போனாலும் இந்திய சர்க்காருக்கு ஒரு கவலையும் இல்ல. கரையான்களா கூடி புத்து கட்டிக்கிட்ட மாதிரி சனங்களா கூடி ஆளுக்கு ஒரு வீடு கட்டிக்கிட்டாங்க. கார வீடு, கூரை வீடு, ஓட்டு வீடு, தகர வீடு, குச்சி வீடு, குடிசு வீடுன்னு எண்ணி நூத்தி இருபது வீடுக. அதுல தேவமாறு வீடு தொண்ணூறு, பத்தோ பன்னெண்டோ நாயக்கமாறு வீடு, கவுண்டரு, ஆசாரி, வளவிக்கார செட்டியார் வீடுக வகைக்கு ஒவ்வொன்னு, சலவக்கார குடும்பம் ஒண்ணு, சவரக்கார குடும்பம் ஒண்ணு. இந்த ரெண்டு குடும்பமும் இல்லாட்டி அந்த ஊர்ல ரொம்ப மூஞ்சிக கல்யாணம் காட்சியே கண்டிருக்காது பாத்துக்குங்க. ஒரு கோடாங்கி வீடு, ஒரு பூசாரி வீடு, இப்படி இன்னும் சில குடும்பங்க உதிரி உதிரியா எண்ணிக்கையில ஒரு ஐநூறுக்குள்ள அடங்கும் ஆணும் பொண்ணும். ஆடு மாடுக, நாய்க, கோழிக, பன்னிகளோட அப்பப்ப கரட்ல இருந்து இறங்கி வந்து கடையாங்குட்டியவோ கோழி குஞ்சவோ துண்டா தூக்கிட்டு ஓடி போற நரிகளையும் சேர்த்தா அந்த ஊருக்கு உரியதுன்னு முன்னூறு முன்னூத்தம்பது தேரும் சீவராசிகள். அரச மரம் ஒண்ணு, புளிய மரம் ஆறு, மூவரசு நாலு, புங்க மரம் ரெண்டு, வேர்ல தேனா ஊத்துனாலும் இதுக்கு மேல வளர என்னால் ஆகாதுன்னு அஞ்சடியிலேன்னு போன குட்டி மரத்தை சேர்த்து வேப்ப மரம் ஒன்பது. இதுகையெல்லாம் அந்த ஊரு தலைவிருட்சங்க. நல்ல புழிஞ்சு கஞ்சி குடிக்கிற மக்க, மான மரியாதைக்கு பயந்து பொழைக்கிற சனங்க, விவசாயம் தான், வெள்ளாமதான், கூலி வேலைதான். பல பேருக்கு ஒரே சொத்து உடம்புதான். கிணத்து வெட்டி தண்ணி உண்டாக்கி விவசாயம் பாக்குற அஞ்சு ஆறு பெருந்தனக்காரர்களை தவிர மத்தபடி எல்லாம் மழையை கும்பிடுற மனுஷங்க. எல்லா ஊர்லயும் பேஞ்சு முடிச்சு இதுக்கு மேல பேய இடமில்லைன்னு தெரிஞ்சா கடைசியா அந்த ஊருக்கு மேல வந்து கை கழுவிட்டு போகும் மேகம். எச்சா மிச்சா மழை தண்ணி பேஞ்சா சோளம், கம்பு, சாம, குருதவல்லி விளையும். மழை பத்தும் பத்தாத காலத்துல கள்ளு பயரோ காணா பயரோ தட்டாம்பயரோ மொச்சையோ விதைக்க வேண்டியதுதான். விளைஞ்சா வீட்டுக்கு, விளையாட்டி சாமிக்கு. இது ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.